ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம்க்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஈஸியாக ஜாதகம் பார்க்கலாம். பார்ட் 10இல் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது இது வரைக்கும் நம்ம எதை பற்றி பார்த்துட்டு வரோம்னா, ஜாதகம்னா என்ன, ஜோதிடம்னா என்ன, கைரேகைனா என்ன, கிரகங்கள்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டு வரோம். இந்த கிளாஸ்லேயும் நம்ம கிரகங்களை பற்றி ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாட்களுக்கு பயன்படுத்த வேண்டிய நிறங்கள். அதாவது எந்தெந்த நாளில் என்னென்ன கலர் பயன்படுத்தினா நம்மளோட ஜாதகம் ஸ்ட்ராங் ஆகும், நமக்கு அன்னைக்கு டே நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டாபிக் நம்ம படிக்கிறோம். இந்த டாபிக் வந்து எதை பேஸ் பண்ணி வருதுன்னா, நான் ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் ஒரு டைம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது வாரத்தில் மொத்தம் 7 நாள் இருக்குது. ஆனால் 9 கிரகங்கள் இருக்குது. 9 கிரகங்களை ராகு கேது வந்து நாட்களில் வந்து வரமாட்டாங்க. ஏன்னா அப்போ வந்து அவங்க மெயின் கிரகம் இல்லை. அதனால தான் 7 கிரகம் மட்டும் மெயின்னு சொல்லுவோம். அந்த 7 கிரகம் தான் 7 நாட்கள்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிளாக பார்த்தோம்னா, ஞாயிற்றுக்கிழமை யாருக்கு உரிய நாள்னா சூரியனுக்கோட உரிய நாள். அதே மாதிரி திங்கட்கிழமை யாருக்கு உரிய நாள்னா சந்திரனுக்கு. அதே மாதிரி தான் நம்ம வந்து அந்தந்த கிரகத்துக்கான கலரை நம்ம அந்தந்த நாட்களில் பயன்படுத்தினா நமக்கு அந்த நாள் நல்லா இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த டாப்பிக்கை இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வாங்க, ஒன் பை ஒன்னாக லைன் பை லைனாக ஒவ்வொரு நாள்லேயும் என்னென்ன கலர் நமக்கு பயன்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது அதுக்கு முன்னாடி நான் ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் சொல்லிடுறேன். இந்த கலர் நிறம் வந்து எப்படி பயன்படுத்தணும்னா, நம்ம போடுற சர்ட்டு, பேண்ட்டு, ஷூ, சாக்ஸு, வைக்கிற பொட்டுலேருந்து யூஸ் பண்ணுற பொருட்கள் வரைக்கும் எல்லாமே அந்த கலரில் பயன்படுத்தினா நமக்கு அந்த நாள் நல்லாயிருக்கும். சரி, இப்போ வாங்க லைன் பை லைனாக பார்க்கலாம். முதல் நாளான சண்டே, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அப்போது என்ன கலர் பயன்படுத்த நல்லா இருக்கும்னா, ஒன்று ரெட்டு கலர், இல்லைன்னா ஆரஞ்சு கலர். அந்த ரெண்டு கலரில் எது வேணால் பயன்படுத்தலாம். அடுத்து ரெண்டாவது நாளான மண்டே, மண்டே அப்போ என்ன கலர் பயன்படுத்த நல்லா இருக்கும்னா வெள்ளை கலர் பயன்படுத்தணும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் பயன்படுத்தணும். அடுத்து மூணாவது நாளான டியூஸ்டே அப்போ என்ன கலர் பயன்படுத்தினா அந்த நாள் நல்லா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரெட்டு கலர், அதாவது சிவப்பு கலர். அடுத்து நாலாவது நாளான புதன்கிழமை அப்போ என்ன கலர் பயன்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கலர். அடுத்து அஞ்சாவது நாளான வியாழக்கிழமை என்ன கலர் பயன்படுத்தினா நல்லா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர். அடுத்து ஆறாவது நாளான வெள்ளிக்கிழமை என்ன கலர் பயன்படுத்தினா நல்லா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர். அடுத்து ஏழாவது நாளான சனிக்கிழமை எந்த கலர் பயன்படுத்தினா நல்லா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கலர், அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர். இது வரைக்கும் நான் சொல்லி கொடுத்த இந்த டாபிக் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.
ஈஸியாக ஜாதகம் பார்க்கலாம் பார்ட் 11இல் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் பாலசுப்ரமணியம்.